ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து திங்கக்கிழமைங்க. எல்லாருக்கும் குட் மார்னிங். நேற்று வந்து நீ யார் யார் வந்து சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஊரில் வந்து கிளைமேட் வந்து இப்படி தாங்க இன்றைக்கி இருக்குது. சூப்பராக காலையில் எழுந்திரிச்சோன்னே சூப்பராக இருக்குங்க. உங்கள் ஊர்லெல்லாம் கிளைமேட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒன்று சொல்கிற பாருங்கள். எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டும் மத்தியானம் லஞ்ச் என்னங்கிறத பார்க்கலாம். சில பேருக்கு வந்து ஒன்று வந்து அவங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டு செய்யணும், இல்லாட்டி மற்றவங்க சொல்கிறதையாவது கேட்கணும். ஒரு சிலர் வந்து நம்ம எவ்வளோ சொன்னாலும் கேட்கவே மாட்டாங்க. அவங்க அந்த அந்த அறிவு கிடையவே கிடையாது. அறிவுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்கு நான் பிடிச்ச முயலுக்கு வந்து 3 காலுங்கிற மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் ரொம்ப முட்டாளாக தான் வேலை செய்வாங்க. ஆனால் என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டாங்க. ஆனால் செய்கிறத வேலை எல்லாமே முட்டாளாக தான் இருக்கும். அந்த மாதிரி ஆளுங்களுக்கு நம்ம சொல்லி நம்ம டைமை வேஸ்ட் பண்ணுறதை விட ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நல்லா கேட்குறவங்களுக்கு சொன்னாலாவது அது பிரயோஜனப்படும். அந்த மாதிரி அந்த முட்டாளுங்களை வந்து திருத்துறதா நினச்சிக்கிட்டு உங்களோட டைமை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாங்க. அதனால் சில பேருக்கு அது வந்து அதுங்களை வந்து திருத்தவே முடியாது, எவ்வளவு சொன்னாலும் சரி. அதே மாதிரி தான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி பூரியும் அதே மாதிரி தான் வைங்க. அந்த மாதிரி தான் ஒரு பூரி கண்டிஷன் அந்த மாதிரி தான் இருக்குது. ஒன்றா நம்ம சொன்னால் கேட்கணும், இல்லாட்டி அவங்களா தெரிஞ்சு செய்யணும் ஒரு செயலை. அது ரெண்டுமே இருக்காதுங்க. அந்த மாதிரி தயவு செஞ்சு யார் இருந்தாலும் திருந்திக்கோங்க. நம்ம ஒரு ஒரு விஷயம் வந்து நமக்கு தெரியாதுன்னா தெரிஞ்சவங்க சொன்னால் காது கொடுத்து கேளுங்க, இல்லாட்டி அது தெரியாதுன்னு சொல்லிட்டு பேசாமல் இருங்க. அது சாப்பிடவும் முடியாமல் தூக்கி போடவும் முடியாமல் அந்த கண்டிஷனெல்லாம் பண்ணாதீங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி ஆளுங்க இருந்தால் தயவு செஞ்சு திருந்தி வாழுங்க. ஏன்னா எதையும் எங்களுக்கு எல்லாமே தெரியுங்கிற அந்த அகங்காரத்தோடு வாழாதீங்க, சரிங்களா? திருந்தி வாழுங்க. ஸோ இந்த கருத்தும் இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட சேனலுக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.